அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. ஒரு வகை மனித குரங்கு. மனித குரங்குனாலே சிம்பன்சி. சி இம்பயின் சி, சிம்பன்சி. 2. மேலிருந்து கீழ். பல்கலைக்கழகங்கள் அளிப்பது வானில் பறப்பது. வானில் பறப்பது பல்கலைக்கழகங்கள் கொடுக்கறது பட்டம். ப இருக்கு இ ட இம் பட்டம். 3. மேலிருந்து கீழ். டேஷ் பெரு வெள்ளம். சிறு துளி. சி இருக்கு சிறு துளி, சிறு துளி பெரு வெள்ளம். 7. இடமிருந்து வலம். எம்ஜிஆர் சரோஜாதேவி நடித்த ஒரு திரைப்படம் பெரிய இ டேஷ். பெரிய இ இடத்து பெண். பெரிய இ ட இருக்கு இத்து து இப் பே இன் பெரிய இடத்து பெண். 4. இடமிருந்து வலம். கூந்தலை பிரிக்கும் நேர்கோடு வகிடு. வ இ டு வகிடு. 5. மேலிருந்து கீழ். இந்தியாவின் முதல் பெண் IPS Kiran Bedi. கி இருக்கு ரா போடணும், இன்னு இருக்கு கிரண் பே டி பேடி, கிரண் பேடி. 9. இடமிருந்து வலம். மகன் அல்லது மகளின் மகள். மகன் அல்லது மகளின் மகள் பேத்தி. பே இருக்கு தி பேத்தி. 6. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 6. பிரசவித்த பெண்கள் அதன் பின் சிறிது காலத்துக்கு டேஷ் உணவு உட்கொள்வர். என்ன உணவு? பத்திய உணவு. ப இ தி ய பத்திய உணவு. அப்புறம் 11. இடமிருந்து வலம். குழந்தை இல்லாத பெண்களை இப்படி குறிப்பிட்டு வேதனைப்படுத்தக்கூடாது. மலடி. ம ல டி இருக்கு. 1. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 1. தலைகீழாக செய்யும் ஆசனம். தலைகீழாக செய்யும் ஆசனம் சிரசாசனம். சி இருக்கு சீர சா ச ந இம் சிரசாசனம். 8. இடமிருந்து வலம். காதலியின் பற்களை முத்துச் டேஷ் என்று விவரித்ததுண்டு. முத்துச்சரம். சா இருக்கு, இம் இருக்கு, நடு எழுத்து ரா மட்டும்தான் போடணும். முத்துச்சரம். அப்புறம் 13. இடமிருந்து வலம். யுத்தம். யுத்தம்னா என்னது? போர். ரெண்டே எழுத்து தானே. போ இர் போர். 10. மேலிருந்து கீழ். குரட்டை ஒலி. குரட்டை ஒலி கொர் கொர். கோ மட்டும்தான் போடணும், இர் இருக்கு. 13. மேலிருந்து கீழ். டேஷ் நாயக்கனூர் தேனி மாவட்டத்தில் உள்ளது. என்ன நாயக்கனூர்? போடி நாயக்கனூர். போயிருக்கு, டீ போடணும். போடி நாயக்கனூர். 18. இடமிருந்து வலம். மன்னர்கள் டேஷ் கோல் ஏந்தி நீதி தவறாது ஆட்சி செய்ய வேண்டும். மன்னர்கள் என்ன கோல்? செங்கோல். சே இங்கு செங்கோல் ஏந்தி ஆட்சி செய்ய வேண்டும். 12. மேலிருந்து கீழ். தேசிய விருது பெற்ற முதல் தமிழ் நடிகை. முதல் தமிழ் நடிகை லட்சுமி. ல இருக்கு, ல இ சு மி லட்சுமி. 17. இடமிருந்து வலம். எளிது. எளிது சுலபம். சு இருக்கு, ல ப இம் சுலபம். 14. மேலிருந்து கீழ். டேஷ் என்று சரணடைந்தவர்களை ஆதரிக்க வேண்டாமா?
8 o'clock காலையில் சாப்பிட்றேன். நீங்கள் பள்ளிக்கூடம்
அபயம். அ ப ய இம் அபயம். 20. இடமிருந்து வலம். வீண் பேச்சு. வீண் பேச்சுனா வம்பு பேச்சு. வ இம் இருக்கு, பூ போடணும். வம்பு பேச்சு. 21. மேலிருந்து கீழ். மாடுகளின் உணவு. மாடுகளின் உணவு புல். பூ இருக்கு, இல்லு போடணும். 20. மேலிருந்து கீழ். உனக்கு எதற்கு இந்த வேண்டாத தலை டேஷ். உனக்கு எதற்கு இந்த வேண்டாத தலை வலி. வா இருக்கு, லீ தான் போடணும். வலி.
12 o'clock 10 o'clock.
அதுக்கப்புறம் 19. இடமிருந்து வலம்.
நான்
இடமிருந்து வலம். 19. ரசவாதம் ஆங்கிலத்தில்.
7 o'clock. Very good.
ரசவாதம் ஆங்கிலத்தில். அப்போ இது என்னதுன்னு பார்த்துருவோம். 16. மேலிருந்து கீழ். ஒரு பாடலில் அனுபல்லவி சரணம் ஆகியவற்றுக்கு முன் இடம்பெறுவது. ஒரு பாடலில் அனுபல்லவி சரணம் ஆகியவற்றுக்கு முன் பல்லவி. பல்லவி அனுபல்லவி. ப இல் ல வி பல்லவி. அப்புறம் என்னது? 19. இடமிருந்து வலம். இப்போ ரசவாதம் ஆங்கிலத்தில் அல்கெமி.
அ இல் கே போடணும், மீ இருக்குது, அல்கெமி. அதுக்கப்புறம் 22 இடமிருந்து வலம். இதை விட விற்ற விலை குறைவு என்றால் நஷ்டம். இதை விட விற்ற விலை, வாங்கிய விலையை விட விற்ற விலை குறைவு என்றால் நஷ்டம். வாங்கிய விலை வா இங் கி ய வி இருக்கு, லை. மேலிருந்து கீழ் 15. டேபிள் டென்னிஸின் முந்தைய பெயர். டேபிள் டென்னிஸின் முந்தைய பெயர் பிங் பாங். பி இங் பா இங், பிங் பாங். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.